om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan உனக்காக ஒரு பரிசு பெட்டியை அனுப்பி வைத்திருக்கிறேன். நீயும் அதில் நிச்சயம் உனக்கானதுதான் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு தானே om muruga என்று சொல்லிக்கொண்டே இதை தொட்டாய். நிச்சயம் இது உனக்கான நல்வாழ்வுக்கான பரிசுதான் என் செல்வமே. இத்தனை நாளாக எந்த விஷயம் நடக்க வேண்டும் என என்னிடம் வேண்டுதல் செய்தாயோ, எது கிடைக்க வேண்டும் என ஆசைப்பட்டு காத்திருந்தாயோ, அதைத்தான் உனக்கான பரிசாக அனுப்பியிருக்கிறேன். இனி எல்லாமே உன் வாழ்வில் உனக்காக உனக்கு பிடித்தமானதாகத்தான் இருக்க போகிறது. இப்போது நான் சொல்வதை கேட்டு தெளிவாக புரிந்து நடந்து கொள். கால்கள் நனையாமல் கடலை கூட கடந்து போனவர்கள் இருக்கலாம். ஆனால் கண்கள் நனையாமல், கண்களிலிருந்து கண்ணீரே வராமல் வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் என இங்கு யாருமே இல்லை என் செல்வமே. நீ ஏன் உன் கஷ்டமும் உன் வருத்தமும் தான் பெரிது என நினைத்து வருந்தி வேதனைப்படுகிறாய்? கலங்காதே. நேர்வழியில் வாழ நினைக்கிற உனக்கு உன்னுடைய உழைப்பிற்கான முன்னேற்றத்திற்கான எதிர்ணத்தை கொடுத்தவனே நான் தானே. நிச்சயமாக அதன் மூலமாகவே நீ வெற்றியை பெறுவதையும் யாராலும் தடுக்க முடியாது. உன் உழைப்பே உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. இத்தனை நாள் என்னை நம்பி வணங்குகிற உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களையும் நான் கொடுக்கத்தான் போகிறேன் என் செல்வமே. உறவுகள் எப்படிப்பட்டவர்கள், யார் எந்த சூழ்நிலையில் எப்போது எப்படி நடந்து கொள்வார்கள் என எல்லா உறவுகளையும் எல்லா மனிதர்களையும் புரிந்து கொண்டாய்தானே. எந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரிடம் எப்படி பேச வேண்டும் என பல உண்மைகளையும் நான் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் சொல்லிக் கொடுத்து கொண்டுதானே வந்து கொண்டிருக்கிறேன். ஒரு அப்பாவாக என் அழகிய பிள்ளையான உன்னை அழகாய் அற்புதமாய் வளர்க்க வேண்டும் என நான் சொல்லுகிற விஷயங்களை எல்லாம் கேட்டு புரிந்து நடந்து கொள். எப்போதுமே நேர்மறையாக சிந்திக்க வேண்டும் என மிகப்பெரிய வாழ்க்கையின் சூட்சும ரகசியத்தையும் நீ புரிந்து கொண்டு விட்டாய். இனிமேல் என்ன? நிச்சயமாய் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கடப்பதென்பது உனக்கு சுலபமானதாகத்தான் இருக்க போகிறது. உனக்கு வழிகாட்டியாக உன் அப்பன் murugan நானே வருவேன் என் செல்வமே. உன் கர்ம வினைகளையெல்லாம் தீர்த்து வைத்து இந்த வாழ்க்கையை நீ நிம்மதியோடு வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் உனக்கு குறிப்பால் உணர்த்தி கொண்டே இருக்க போகிறேன். இனிமேல் நீ தயங்காமல் முன்னேறி போக போகிறாய். எல்லா விஷயங்களும் நீ ஆசைப்பட்டபடியே உனக்கு கிடைக்கப் போகிறது. அதற்கான ஆரம்பமாகத்தான் இப்போது முதன் முதலாய் நீ விரும்பியதை உன்னிடம் ஒப்படைப்பதற்காக நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. தவிர்க்கவே முடியாத சில இழப்புகளை நீ சந்தித்து விட்டாய். எல்லோரிடமும் வெளியில் சொல்ல முடியாத சில உண்மைகளும் உனக்குள் புதைந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவோ சந்தோஷங்கள் உன் கண்ணெதிரிலேயே இருந்தாலும் கூட அதை அனுபவிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இது எல்லாமே கலந்ததுதானே வாழ்க்கை.
தவிர்க்க முடியாத இழப்புகளையும் வெளிப்படுத்த முடியாத உண்மைகளையும் அனுபவிக்க முடியாத சந்தோஷங்களையும் கொண்டதுதான் வாழ்க்கை எனும் அற்புதமான புதையலானது. ஆனால் நான் மனது வைத்தால் நிச்சயமாய் எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்கும்படி செய்ய முடியும் என்பதற்காக தான் பேரதிர்ஷ்டத்தை உன் பரிசு பெட்டியில் வைத்து உனக்காக அனுப்பியுள்ளேன் என் செல்வமே. நீ என்னை வணங்கிய நாளிலிருந்தே இப்போதெல்லாம் சரியான விஷயங்களை சரியான முறையில் செய்ய தொடங்கிவிட்டாய். ஆனாலும் சில சமயங்களில் கொஞ்சம் நிதானம் இழந்து அவசரப்படுவதாகவும் கோபப்படுவதாகவும் உன் வாழ்நாள் அமைந்து விட்டது. முதலில் ஒன்றை தெளிவாய் புரிந்து கொள். எப்போதும் உன்னை நீ உயர்வாக நினைக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் தூய்மையானதாக இருந்தால்தானே அதன் மூலமாக நீ செய்யக்கூடிய செயல்கள் சிறப்பானதாக இருக்கும். உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை பற்றி நீ சிந்தனை செய்தால் சுலபமாய் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவாய். ஆனால் நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று நினைக்கிறாயே தவிர அதற்கான தீவிர சிந்தனையோ அல்லது உயராத அயராத முயற்சியோ உன்னிடம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் எப்படி நடந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே என் செல்வமே. ஒரு நாள் எல்லாமே மாறும், எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன், கந்தனுண்டு கவலை இல்லை என்பதை மனதில் பதிய வைத்துக்கொள். நீ பட்ட துன்பமெல்லாம் இப்போது உனக்கு இன்பமாய் மாறும்படி உன் அப்பன் பழனி murugan அருள் செய்யத்தான் போகிறேன். நீ எல்லா இன்பங்களையும் உன் வாழ்வில் பெற வேண்டும் என்பதற்காக தானே உனக்காக இந்த அற்புத பரிசு பெட்டியை அனுப்பியுள்ளேன். கவலையை விட்டுவிடு. மகிழ்ச்சியான வாழ்க்கை இப்போது உன்னை நோக்கி வந்து விட்டது. இனிமேல் நீ மென்மேலும் உயர்ந்து எல்லா செல்வங்களையும் பெற்று வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறாய். என்னுடைய அன்பு பிள்ளையான உனக்கு உன் வாழ்க்கை அழகான குடும்பத்தோடு அமைதியாய் அற்புதமாய் எல்லா செல்வங்களோடும் அமையப் போகிறது. நீயும் சகல செல்வங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நல்வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் என் செல்வமே. உனக்கான எதுவுமே உன்னை விட்டு போகாது என்பதில் மட்டும் நீ உறுதியாக இரு. நீரென பல விஷயங்களை நித்தமும் வேண்டுதலாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நடக்கிறது, பல விஷயங்கள் நடக்கவில்லை. அதனால் நீ வருந்துகிறாயா? உண்மை என்னவென்பதை நீ அறிவாய்தானே? நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் துணிந்து உன் கடமைகளை செய்து கொண்டே வா. நிச்சயமாக எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அதை உனக்கு கிடைக்காமல் போகவிட மாட்டேன். எது உனக்கு சரியில்லையோ, எது உன் வாழ்வில் துயரத்தையும் துன்பத்தையும் பிரச்சனைகளையும் உண்டாக்குமோ அதை ஒருபோதும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன். இதை புரிந்து கொள் என் செல்வமே.
கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த விஷயங்களிலிருந்து வெற்றியானது தானாகவே உன்னை வந்து சேரப்போகிறது. அடுத்தவர் மனம் மகிழ்ச்சி அடையும்படி ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது உணவு கொடுக்க முயற்சி செய். நிச்சயமாய் உன்னுடைய வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த முன்னேற்றத்தை நிச்சயமாய் நான் கொடுக்கத்தான் போகிறேன். இப்போது உனக்கு இருக்கும் எல்லா தடைகளையும் உடைத்து தகர்த்தெறிந்து உன்னுடைய வாழ்க்கை பாதையில் நீ வெற்றி பெறும்படியும் முன்னேற்றம் அடையும்படியும் நான் வேலைகளை செய்து கொள்கிறேன் என் செல்வமே. இனி எல்லாமே உனக்கு ஜெயமாகத்தான் முடியப் போகிறது. நீ எங்கு இருந்தாலும் உனக்கான உதவிகளை செய்வதற்காக உன் அப்பன் murugan நான் தேடி ஓடி வருவேன். உனக்கு வேண்டியதையெல்லாம், நீ என்னிடம் ஆசையாய் கேட்பதையெல்லாம், என்னை நம்பி வேண்டுதல் செய்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு தருவேன் என் செல்வமே. நீ கவலையே கொள்ள வேண்டாம். என்னை தானே வணங்கினாய், நான் உனக்கு நல்லது செய்வேன் என்று தானே துடித்துக் கொண்டிருக்கிறாய். நிச்சயம் உன்னுடைய எல்லா வேண்டுதல்களும் எல்லா விருப்பங்களும் நிறைவேறத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்தபடியே உன்னுடைய குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் விரைவில் நடக்கும். நீ எதிர்பார்த்த திருமணமும் உன் மனம் போலவே அமையப் போகிறது என் செல்வமே. நீயும் உன் குடும்பமும் எல்லா செல்வங்களையும் பெற்று நல்வாழ்வு வாழ்வதற்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்ளப் போகிறேன். நான் உன்னுடனேயே இருந்து எல்லா வெற்றிகளையும் உனக்கு தரப்போகிறேன் என்னுடைய செல்வமே. உன்னுடைய எண்ணங்கள் அழகாக இருந்தால் எல்லாமே அழகாக மாறிவிடும் என நான் சொல்லிக்கொண்டுதானே இருக்கிறேன். எந்த செயலை செய்தாலும் அதன் மூலமாக யாருக்கும் கெடுதல் வராமல், யார் மனமும் கஷ்டப்படாமல் பார்த்துக்கொள். உன்னுடைய செயல்களை மட்டும் நீ சரியாக தெளிவாக துணிந்து செய்தால் போதும். எதற்காகவும் பின்வாங்காதே. உன்னுடன் நான் இருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கச் செய்வேன். நீ செய்யக்கூடிய எல்லா வேலைகளிலும் விஷயங்களிலும் நன்றாய் வளர்ச்சி அடைந்து மென்மேலும் நீ உயர்ந்து வாழ்வதற்கும் உனக்கு வழிகாட்டியாய் உன் அப்பன் சண்முகன் இருக்கப் போகிறேன். என்னுடைய அன்பு குழந்தையான உனக்கு நீ எதிர்பார்த்தபடியே குழந்தை பாக்கியமும் திருமண வரனும் எல்லாமே சரியாய் அமையும். உன்னுடன் இருந்து உனக்கு நல்வழி காட்ட நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. நல்லதாகவே நடக்கும். ஓம்.